ஒருவர் எத்தனை வயது வரை வாழ முடியும் என்றால், தற்போது இருக்கக்கூடிய தரவுகள் படி 150 வயது கடந்து வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. 143 வயது வரை வாழ்ந்ததாக நமக்கு தரவுகள் கிடைக்கிறது. இன்று வரை சிவானந்தா என்பவர் 126 வயது. அவர் திருச்சியில் இன்றளவும் நலமுடன் வாழ்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுபோல ஏன் பலரால் 100 வயது கடந்து வாழ முடியவில்லை? என்ன காரணத்தினால் அதிக நாள் வாழ்கிறார்கள் அல்லது என்ன காரணத்திற்காக அவர்கள் அதிக நாள் வாழ முடியாமல் போகிறது என்றால், ஒரே ஒரு முக்கிய காரணம் அது என்னவென்றால் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம். காய்கறிகளை சாப்பிடுபவர்கள் அதிக நாள் வாழ்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. நம் உடல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நமது உள் உறுப்புகளான இதயம், நுரையீரல், சிறு கிட்னி, சிறுநீரகம் இவைகள்தான் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த உறுப்புகள் பாதிக்கப்படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தை நோக்கி சென்று இந்த உடல் இறந்து விடுகிறது, உயிர் போய்விடுகிறது. இன்று நவீன மருத்துவத்தால் ஒரு 5 வருடங்கள் தள்ளி போகும். முன்பு சராசரியாக 50 வருடங்கள் தான் இருந்தது. தற்பொழுது அது 60 தாண்டி 70, 80 என்று சொல்கிறார்கள். சிவானந்தா அவர்களின் வயது 126. ராமானுஜர் 120 வயதை வரை வாழ்ந்தார். ராஜாஜி அவர்கள் 100 வயது வரை வாழ்ந்தார்கள். தந்தை பெரியார் 94 வயது வரை அவர்கள் வாழ்ந்தார். நமக்கு தெரிந்தவரை 100 வயது கடந்தவர்கள் இருக்கிறார்கள். 90 வயது கடந்தவர்கள் என்னால் பார்க்க முடிகிறது, அவர்களுடன் பேசி வருகிறேன். எனவே நாம் அதிக நாள் உயிர் வாழ வேண்டுமா, நலமுடன் வாழ வேண்டுமா என்பது நம் கையில் இருக்கிறது, நமது உணவு முறையில்தான் இருக்கிறது. எனவே அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். அதுவே.